கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உள்ளத்தை பார்க்கும் தேவன். மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். 1 சாமுவேல் 16:7. நாம் அநேக நேரம் ஆண்டவரிடம் இவ்வாறு சொல்வது உண்டு, என் இருதயம் உமக்கு மாத்திரம் தெரியும், எனது சிந்தனைகளை யாரும் புரிந்து கொள்வது கிடையாது என்று நாம் ஆண்டவரிடம் கூறுவோம். அநேகர் மனிதர்களுடைய வெளிப்பிரகாரமான தோற்றத்தையும் அவர்களது நடிப்புள்ள வாழ்க்கையும் கண்டு அவர்களை இன்னார் என்று வகை பிரித்து கொள்கிறார்கள். ஆனால் நமது உள்ளங்களை பார்ப்பது தேவன் ஒருவரால் மாத்திரமே முடியும். வெளிப்பிரகாரமான அன்பு, வெளிப்பிரகாரமான குணநலன்களை பார்த்து ஒருவரை நாம் மதிப்பிட முடியாது. அவர்களின் உள்ளம் எப்படிப்பட்டது என்பதை நாம் காண முடியாது. ஆனால் இறைவன் நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்தை பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். பகைவர்களையும் பழிக்கு பழி வாங்காமல், ஒருவேளை வெளிப்பிரகாரமாக பகைவர்களைப் போல தோன்றலாம், ஆனால் அவர்கள் இருதயத்தில் இருக்கும் குணம் நமக்கு தெரியாது. ஆனால் அதை ஆண்டவர் அறிவார். ஆகவே உலகத்திற்கு நாம் ஒத்த வேஷம் தெரியாமல் ஆண்டவருக்கு பிரியமாய் செயல்படும்போது நமது நற்குணங்கள் ஆண்டவர் வெளிக்கொண்டு வருவது நிச்சயம். ஜான் ஸ்டன்னிஸ் என்ற அமெரிக்காவில் உள்ள ஒரு செனட்டர், அவர் ஒரு நாள் இரவில் காரில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தாராம். அவரை கொள்ளை கும்பல் ஒன்று துப்பாக்கி முனையில் கொள்ளையடித்தது. அவர் தன்னிடம் இருந்த விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். ஆனாலும் அந்த கொள்ளையர்கள் அவரது வயிற்றிலும் காலிலும் சுட்டுவிட்டு சென்று விட்டனராம். சிலர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. 6 மணி நேரம் அறுவை சிகிச்சைக்கு பின் அவர் பிழைத்து கொண்டார். மார்க் ஹேட்பீல்ட் என்பவர் இன்னொரு செனட்டர். இந்த இருவருக்கும் சட்டசபையில் பயங்கரமாக மோதிக்கொள்வார்களாம். அரசியல் வானில் இருவரும் இருவேறு துருவங்கள். அவருடைய காரில் உள்ள ரேடியோவில் ஸ்டென்னிஸ் சுடப்பட்டார் என்ற செய்தி வந்தது. உடனே தனது காரை திருப்பி மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு டெலிஃபோன் ஆபரேட்டருக்கு பலவித அழைப்புகள் வந்ததால் அவர் திணறி கொண்டிருந்தாராம். மற்ற செனடர்கள், பத்திரிகையாளர்கள், நண்பர்கள் எல்லாரும் இவருக்கு என்ன ஆனது என்று டெலிஃபோனில் அழைப்பு வந்த வண்ணமாய் இருந்தது. ஹேட்ஃபீல்டு எனக்கும் டெலிஃபோன் ஆப்ரேட் பண்ண தெரியும் என்று நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேலையை ஆரம்பித்து விட்டார். விடிய விடிய அங்கு வந்த அழைப்புகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தார். காலையில் எந்தவித சலனமின்றி புறப்பட்டு போனாராம். டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். நான் செனட்டர் ஹேட்ஃபீல்டு. நான் அதிகமாக மதிக்கும் ஒரு மனிதனுக்காக உங்களுக்கு உதவி செய்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி போய்விட்டாராம்.
அந்த டெலிஃபோன் ஆப்ரேட்டர் அவர் பெயரை கேட்டவுடன் வாயடைத்து நின்று விட்டாராம். ஏனென்றால் அவர்கள் சட்ட சபையில் அப்படியாக இருவரும் எதிரெதிர் துருவங்களாக மோதிக்கொள்வர். ஆனால் அவருக்கு ஒன்று என்றதும் இரவு முழுவதும் இங்கிருந்து உதவி செய்திருக்கிறாரே என்று ஆச்சரியப்பட்டாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பெருமை, அகங்காரம், பழிக்கு பழி, பாகுபாடுகள் நாம் பார்த்தால் நாம் மிகவும் சின்ன மனிதர்களாக நாம் காணப்படுவோம். ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் வாழும்போது நாம் ஒரு பெரிய மனிதர்கள் என்று போற்றப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி பிறருக்கும் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு மட்டுமில்லை, எதிரிகளுக்கு கூட உதவி செய்வதுதான் ஒரு பெரிய மனித குணம் என்பதை இந்த சம்பவம் நமக்கு காட்டுகிறது. நாமும் நம்முடைய வாழ்வில் அநேக நேரம் வெளிப்பிரகாரமாக ஒருவரை மதிப்பீடு செய்வதை விட்டுவிடுவோம். ஏனென்றால் அவர்கள் உள்ளத்திற்குள் மறைந்திருக்கும் நல்ல குணம் ஏற்ற சமயத்தில் வெளிப்படும். ஆகவே யாரையும் தவறாக மதிப்பீடு செய்வதை விட்டுவிடுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்கள் உள்ளத்தை பார்க்கிற தேவனாய் இருக்கிறீர். மனிதர்களுக்கு எங்களை புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை காணப்படலாம். அதனால் அநேகர் தவறான எண்ணங்களோடு காணப்படலாம். ஆனால் ஒவ்வொருவர் உள்ளங்களையும் ஆராய்ந்தறிகிற தேவன் தாமே ஆண்டவரே, அந்த குணநலன்கள் மற்றவர்களுக்கு புரிகிற வண்ணம் அவர்களை உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். அப்படிப்பட்ட கிருபையை நீர் எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வைத்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.